ஃபேஸ் மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பல இடங்களும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ விருதுநகரில் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே அங்கே மாணிக்கத்தாக்கூர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி எம்பியாக இருக்கார். ஸோ அவர் மேலே ஏகப்பட்ட அதிருப்தி இருந்தாலுமே அவர் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் வருவாங்களா இல்லை விஜயபிரபாகரன் வருவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ அந்த கருத்து கணிப்பெல்லாம் உடையிற அளவுக்கு விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவான்ற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அதிமுக ஓட்டு, தேமுதிக ஓட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இறந்தனால அனுதாப ஓட்டுன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிப்பார்ன்ற மாதிரி வந்து எல்லாருமே சொன்னாலும் கருத்து கணிப்பெல்லாம் வந்து அங்கே இருக்க இப்போ சிட்டிங் எம்பி தான் வந்து நவாஸ்கனி தான் ஜெயிப்பான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்றாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா தேனியில் ஜெயிப்பார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மூணு சதவீத ஓட்டில் தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் தோல்வி அடையார்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அமமுகவுக்கு டிடிவி தினகரன் உளுந்தனால தான்றாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா தர்மபுரத்தில் தர்மபுரியிலையும் பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நெல்லையில் வந்து நம்மளுக்கு தெரியும் நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல் முருகனுக்கும் ஆர் ராசாக்கும் மிகப்பெரிய டஃப் இழுபறியில் முடியுன்றாங்க. மிகப்பெரிய லெவலில் எல் முருகனும் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருந்தாலுமே அங்களுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இழுபறி தான் இருக்குன்றாங்க. அது அவரோட தீவிரமான பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதரவாளர் வேலுமணி ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா தேமுதிக கேட்டிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அட்டம் பிடிச்சி வேலுமணி பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி வாங்கியிருந்தாரு, தன்னோட ஆதரவாளர் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.